PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
நேற்று பார்த்திருப்போம், உச்ச நீதிமன்றத்துல இந்த ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்ட்ல சேர்ந்த முன்னாள் முதல்வர், அதுல நடந்த அந்த ஊழல் வழக்குல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த எஃப்ஐஆரை யார் அழிக்க முயன்றாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இங்க அதை ஒட்டி இங்க தமிழகத்துல கம்பேர் பண்ணி பார்த்தா மணல் கொள்ளை ஊழல், நம்ம ponmudi அவர்களோட ஊழல்ல சாட்சி பிறல் சாட்சி ஆயிடுச்சு. இப்ப நம்ம தற்சமயம் பார்த்திருப்போம், டிவிஏசிலையும் இதுலயும் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லிட்டு இடி வந்து kn nehru அவர்கள் மேல அந்த ஊழல், அது இங்க பிரச்சனைய கொண்டு வருமா இங்க இருக்கிற அமைச்சர்களுக்கு, அந்த ஊழல் உள்ள அமைச்சர்களுக்கு?
இல்ல, முதல்ல அந்த வழக்கு ஜார்க்கண்ட்ல இருக்கிற வழக்கு நிலக்கரி ஊழல், அதாவது சோ கனிம வளம் தான் அதுவும். அதுல புகார் கொடுத்தவரையே வச்சு வாபஸ் வாங்க வச்சு பண்ணியிருக்காங்க. ஏன்னால் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் முதலமைச்சருடைய உறவினர் என்று சொல்லப்படுகிறது. சோ இப்போ எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணிட்டா இடி வராது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சயின்டிபிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது முழு சோத்துல பூசணிக்காய் மறைக்கிற மாதிரி. ஆனால் எப்ப இது இது இந்த இதுக்கும் ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் வர வேண்டும். ஏன்னா பழைய ஊழல் செஞ்சவங்க தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஊழல்ல வழக்கை சந்தித்து கொண்டிருக்கிறவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல அமைச்சராகி ஊழல் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தி ஒண்ணுலயும் அமைச்சராகி ஊழல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதற்கு தண்டனை கிடைக்கவில்லை. அதாவது ஊழல் என்பது நம்மளுடைய அஸ்திவாரத்தில் கரையான் பூந்து விட்டது மாதிரி, அதுக்கு அப்படியே பில்டிங் அரிச்சிடும். ஸோ இன்னைக்கு ஒரு ரூபா பணம் கொடுத்தா கவர்மெண்ட் ஏழைகளுக்கு போய் செல்லும் பொழுது பதினஞ்சு காசு தான் போகுது அப்படின்னு ராஜீவ் காந்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு. ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகாக எல்லோருக்கும் பேங்க் டிரான்ஸ்பர் நடக்குது. ஐ மீன் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி விவசாயிகளுக்கு மூணு மா நாலு மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் போகுது. அப்போ எழுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேல கொடுக்குறாங்க. ஸோ மத்திய அரசு நிதியெல்லாம் அப்படி வருது. இவங்க என்ன பண்ணுவாங்க, டோக்கன் கொடுப்பாங்க, டோக்கன் கொடுத்து கேஷ் கொடுக்குறாங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி நடக்குது? இதை தாண்டி இப்ப இந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ண விவகாரத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு பக்கம் டாஸ்மாக்ல நாற்பத்தோரு எஃப்ஐஆர்கள் இருந்தன. அதுல ரெண்டு நாலோ ஐ மீன் நாலு தான் இந்த பீரியடு, மீதி எல்லாம் போன பீரியட்னாங்க. இந்த பீரியட்ல விழுப்புரத்துல போட்டது மாத்திரம் ஒரு கடையில் வந்து கணக்கில் வராத சரக்கு நாற்பதுல ஐ மீன் எட்டு லட்சம் நாங்க. அப்ப ஐயாயிரம் கடைக்கு கணக்கு போட்டுக்கோங்க, ஒரு நாளைக்கு அப்ப நானூறு கோடிக்கு மேல கணக்குல வராத சரக்கு இருந்தால் வருஷத்துக்கு எவ்வளவுன்னு கணக்கு போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட திரு முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்ன மாதிரி வருடத்திற்கு டாஸ்மாக்ல ஐம்பத்தஞ்சாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் கோடி அன்னைக்கு, இன்னைக்கு அறுபதுல இருந்து தொண்ணூறாயிரம் கோடி அரசு கஜானாக்கு வராம தனியா போகுது அப்படின்னு. சோ அதே மாதிரி மணல் கடத்தல் எடுத்துக்கிட்டா ஐந்து மாவட்டங்கள்ல மாத்திரம் இடி தமிழ்நாடு அரசு என்ன சொன்னாங்க, மண்ணு எடுத்து கான்ட்ராக்டர்கிட்ட பில்லு போட்டு கஜானாக்கு வந்த தொகை முப்பத்தெட்டு கோடி. ஆனால் அவங்க தோண்டி எடுத்த அளவை ஐஐடியை வச்சு ஜிபிஆர்எஸ் மேப் வச்சு அளந்து பாக்குறாங்க. அதாவது ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர்னா ஒரு யூனிட்னு பேரு. சோ நம்ம அந்த முப்பத்தெட்டு கோடின்னு கணக்கு பண்றது ஒரு யூனிட் எவ்வளோ, ஆயிரம் ரூபா கவர்மெண்ட் ரேட், எட்நூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரம் ரூபா. நீங்க சந்தையில வாங்குறதாக இருந்தால் எட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபா இதுக்கு ஏத்த மாதிரி. அப்ப அவங்க தோண்டின குழிகள், அதுக்கப்புறம் என்னன்னா இவங்க யூஸ் பண்ண எல்லா ஜேசிபி இயந்திரங்களும் இட்டாச்சில இருந்து வாங்கின மாடர்ன் மிஷின்ஸ், அது ஒரு ஒரு முறையும் அள்ளி கொட்டுவதை எடுத்திருக்கு. எப்படி உங்க டூ வீலர்லயோ ஃபோர் வீலர்லயோ எவ்வளவு கிலோமீட்டர் போயிருக்குன்னு காட்டுதோ அது போல அது எத்தனை முறை அள்ளப்பட்டிருக்கு, எத்தனை முறை டெலிவர் பண்ணியிருக்குன்னு இருக்கு. ஸோ ரெண்டையும் மேட்ச் பண்ணா இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி அந்த எட்நூத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபா ரேட்ல, அப்போ பத்தாயிரம் ரூபா ரேட்னா என்னன்னு பாத்துக்கங்க. ஸோ இது அஞ்சு டிஸ்ட்ரிக்ட். இது மாதிரி முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட்ல முப்பது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மேல மணல் அள்ளப்படுகிறது. நேற்றைக்கு கூட ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. இதை தாண்டி பேங்க்ல இருபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் கட்டல ஐஓபிஏ கத்தீட்ரல் பிரான்ச்ல அப்படின்னு திரு கே என் நேரு வழக்கில் ரெய்டு பண்ணப்ப கே என் நேரு உடைய தம்பி நிறுவனங்களில் அவ கே என் நேரு தம்பியுடைய இது செக்ரட்டரியுடைய WhatsApp ல கேண்டிடேட்டுடைய
ஸோ டிவிஎச் என்ற கே என் நேரு தம்பி நிறுவனத்தில் பேங்க்குக்கு இருபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் கட்டவில்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வாங்கி இருபத்தி மூணுல போட்ட எஃப்ஐஆர் படியாக, சிபிஐ எஃப்ஐஆர் படியாக ரைடு பண்ணப்ப திரு கே என் ரவிச்சந்திரனுடைய பிஏ உடைய போன்களில் உட்காந்துட்டு அந்த இது அரசு அரசு தேர்வு எழுதிய கேண்டிடேட்ஸ் உடைய போனு அவங்களுக்கு இவர் WhatsApp ல செய்தி அனுப்பியிருக்காரு. என்னன்னா பத்து ரூபா நோட்ல அந்த தாளுடைய நோட்டு நம்பர் அனுப்பிச்சு அவங்க அந்த நோட்டை வந்து கொண்டு போய் கா காட்டுறவனுக்கு ஒரு போஸ்டிங்க்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் அவங்க சொல்ற நம்பருக்கு எவ்வளவு கேஷா கொடுக்கணும், எவ்வளவு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், எந்த அக்கௌண்ட், இந்த டீட்டெயில் எல்லாம் வாங்கிட்டு இதுல இருந்து வெளிநாட்டுக்கு போன ஹவாலா வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நூத்தம்பது கேண்டிடேட் எடுத்தோம்னு சொன்னாங்க. இது ஒரு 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 மாசம் முன்னாடி இந்த தகவல் வந்ததுன்னு வச்சுப்போம். இப்போ இந்த தகவல் அந்த லெட்டர் எழுதி ரெண்டு வாரத்துக்குள்ளேயே லீக் ஆச்சு. ஆனால் இதே விஷயம் இப்ப நான் கொஞ்சம் முன்னாடி மணல் கடத்தல் பேசணும் பாருங்க, அந்த நாலாயிரத்தி எண்பது எழுநூத்தி எண்பதுக்கு போடுங்கன்னு சொல்லி ஆறு மாசத்துக்கு முன்னாடி எழுதின லெட்டர் லீக்கே ஆகல. ஆனா அது ஹைகோர்ட்ல இவங்க போடலன்னு வழக்கு வந்திருக்கு. இப்ப நீங்க சொன்ன இது ஹைகோர்ட்ல நாளைக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை சுட்டி காட்டலாம். இப்ப இந்த லெட்டர் கே என் நேருடைய முதல் லெட்டர் லீக் ஆச்சுன்னா நேற்றைக்கு திரைப்பை முந்தானத்துக்கு உங்களுக்கு ஆயிரத்தி எண்பது கோடி கான்ட்ராக்டர் கிட்ட இருந்து ஏழரைல இருந்து பத்து பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. அதற்கும் முழுமையாக WhatsApp டிரான்சாக்சன் டு பணம் எப்படி வெளியில எங்க ஹவாலால போச்சுன்னு எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதனால உங்களுக்கு இனிமேல போடாம இருந்தாங்கன்னா எஃப்ஐஆர் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இன்னொன்னு, ஒரு இடத்துக்கு நீங்க தாண்டி போறீங்க, தீ பிடிக்க தீ பத்தி எரியுதுன்னா நீங்க போன் பண்ணி சொல்றது உங்க வேலையா இல்லையா? சோ அந்த வழக்கை மாத்திரம்தான் விசாரிக்க முடியும், பண்ணணும், மத்ததை பார்க்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. And amount involve is not small, ஆயிரத்தி இருபது கோடி. இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசின் ஹர்கர்கா பானி திட்டத்துல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அறுபதாயிரம் கோடி. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வாக்கிலேயே பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது. அதில் பல இடங்களில் வேலையே செய்யாம முடிச்சதாக கணக்கெழுதி கான்ட்ராக்டை கான்ட்ராக்டர்களும் இன்ஜினியர்களும் கொள்ளையடிக்கிறார்கள்னு சொல்லி ஒரு இடதுசாரி சேனல்ல ஹைகோர்ட்ல வழக்கு போட்டு சந்தித்து கொண்டிருக்கும் கண்ணன் என்பவர் பேட்டி என்கிட்ட இருக்கு. சோ கிட்டத்தட்ட அவங்க எல்லாம் என்ன பண்றாங்களா, அந்த அதிகாரிகள் வந்து உங்களுக்கு வாடகை வீடை எடுத்து மூட்டை மூட்டையா கேஷை வச்சிருக்காங்களாம். அவங்க போஸ்டிங் வாங்குறதுக்காக T K I mean K N ரவிச்சந்திரனுக்கு ஒரு இந்த ஊருக்கு எனக்கு வேணும், அந்த ஊருக்கு வேணும்னா ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி கொடுக்குறாங்க அப்படின்னும் அவர் இன்ஃபர் பண்ணார். சோ இப்போ இது போல எத்தனை வேலைகள் நடந்திருக்கு. இப்ப மெட்ராஸ்ல அதை தாண்டி நல்லா இருக்கிற பஸ் ஸ்டாண்டை உடைச்சிட்டு புதுசா கட்டுறாங்க, நல்லா இருக்கிற பஸ் ஷெல்டர்களை இடிச்சு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் என்ன, இதுக்கெல்லாம் என்ன பட்ஜெட்? இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் நம்ம வீடு கட்டணும்னு சொன்னா, நான் இருக்கிற வீடை நீ கட்டணும்னா மூவாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் ஆகும். ஆனா திரு துரைமுருகன் அவர்கள் ஃபேக்டரி ஒண்ணு வச்சிருக்காரு, எக்ஸ்போர்ட் ஃபேக்டரி, மெட்ராஸ் விஐடி கேத்தாப்புல. அவர் மனைவி பேர்ல அறுபத்தி ஒன்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதுக்கு மதிப்பு வெறும் ஒன்னே முக்கால் கோடிங்கிறார். அப்ப இருநூத்தி ஐம்பது ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் ஆகுது கட்டுறதுக்கு. ஆனால் இப்ப இவங்க என்ன ரேட்ல கட்டியிருக்காங்க இந்த பஸ் ஸ்டாண்டு, இவங்க இதெல்லாம் கிட்டத்தட்ட முதல்ல பட்ஜெட்ல அஞ்சு கோடின்னு காட்டுறாங்க, அப்புறம் ஒரு கன்சல்டன்ட் கிட்ட போய் பன்னெண்டு கோடின்னு வாங்குறாங்க, அதுக்கப்புறம் பதினஞ்சு கோடிக்கு செய்ததாக சொல்லப்படுகிறது. சோ இது எல்லாமே போரன்சிக் ஆடிட் செய்து முழுமையாக வரணும். நேற்றைய உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்பது மிக மிக உதவியாக இருக்கும். இனிமே எஃப்ஐஆர் போடாம இருக்க முடியாது. அதே போல இங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். நேற்றைய தினம், அதாவது முந்தா நேத்திக்கே ரெண்டு கேஸ் வந்துச்சு. ஒண்ணு என்னன்னு சொன்னால், உங்களுக்கு அந்த மதுரையில உச்ச உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல் செய்யாதவர்களை வந்து இது போலீஸ் அதிகாரிகள் பதினேழாம் தேதி வரணும்னு இருக்காரு. கிட்டத்தட்ட சென்னையிலையும் அதே போல வண்ணாரப்பேட்டையில ஒரு பர்டிகுலர் விஷயத்துல ஒரு இடத்தை ரெக்கவர் பண்றதுக்கு போலீஸ் வரலன்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரியும் போலீஸ் தலைவர்களும் உடனே டிஜிபி உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். நேற்றைய தினம் ஒரு புதிய பொறுப்பு டிஜிபி போட்டாங்க. டிஜிபியை போடாம புதிய பொறுப்பு டிஜிபியை போட்டுட்டு இருக்காங்க. சீனியாரிட்டியில இருக்கிற மூணு பேர்ல ஒருவர் எனக்கு எனக்கு வந்துள்ள செய்திப்படி இந்த டிசம்பர் முப்பத்தொன்னு ரிட்டையர் ஆறாங்க. சோ அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள கன்சிடர் பண்ணலாம். இந்த மாசம் முடிஞ்சு போச்சுன்னா அவங்க வர வர வேண்டாம். சோ அடுத்து நாலாவதாக இருப்பவர் ஓரளவு இவங்களுக்கு சாதகமானவர் அப்படிங்கிறதுனால தள்ளி வைக்கிறாங்கன்றாங்க. இதெல்லாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எவ்வளவு தூரம் நாங்கள் மதிக்க மாட்டோம்னு போகுது. உச்ச நீதிமன்றம் இதை பார்க்க வேண்டும். இப்ப போட்டிருக்கிற புதிய பொறுப்பு டிஜிபி முன்னால சிலை கடத்தல் வழக்குல பிரிவுல இருந்தவர். அப்பொழுது அந்த நாற்பத்தோரு சிடி ஃபைல் நம்ம பேசியிருக்கோம். அந்த சிடி ஃபைலுக்கு இவர் கொடுத்த லெட்டர் சரியாக இல்லை, தவ தகவல்கள் வெறும் ஃபட்ஜ் பண்ணப்பட்டதாக பார்க்கப்படுகிறதுன்னு புகார் கொடுத்த யானை ராஜேந்திரன் சொல்ல அதை ஏற்றுக்கொள்ளாமல் ஹோம் செக்ரட்டரி கொடுக்க வச்ச அவர் சொன்னதும் இவர் சொன்னதும் மேட்ச் ஆகாம திருப்பி சீனியர் ஐபிஎஸ் ஆபீசர் அந்த வழக்கு போயிட்டு இருக்கு. இப்ப ஏற்கனவே உச்ச நீதிமன்ற பார்வையில் உள்ள ஒரு ஆளை இப்ப பொறுப்பு டிஜிபியா போட்டிருக்காங்க. இது பல சிக்கல்களை வரலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த பொறுப்பு ஏஜிடிபி தான் நாற்பத்தி ஓரு டாஸ்மாக் இதையும் முடிக்கிறார், எஃப்ஐஆர்களை க்ளோஸ் பண்ண பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி மே மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விடுமுறை கால பெஞ்சில் வந்தப்ப அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னாங்க. இப்ப முடிச்சிட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. சோ இந்த இன்னைக்கு நேத்தைக்கு ஜார்க்கண்ட் வழக்குல வந்த தீர்ப்பு அத்தனை அமைச்சர்கள் மீதும் உள்ள விஷயங்களை வரும். ஏன்னா நாங்க நீங்க சொன்ன மாதிரி இன்னொன்னு இந்த
இல்ல, இதுல இன்னொன்னு பார்க்கணும், இவ்வளவு ஊழல் வழக்கு இருக்கு, இதே ஊழல் வழக்கு அவங்க போட்ட ஊழல் வழக்குல கைதாகி போராடி அமைச்சர் பதவியெல்லாம் இழந்து வெளியில வந்த செந்தில் பாலாஜியை தியாகிங்கிறாரு முதல்வர் ஸ்டாலின். ஆனா பொன்முடி அவர்களுக்கோ துரைமுருகன் அவர்களுக்கோ எதிர்த்து ஒரு கண்டனம் கூட இல்லை, அப்படியே மௌனமாவே இருக்காரு. என்ன காரணம் இது?
சார், அவங்க வந்து நேரடியாக இவர் அவருக்கும் இவருக்கும் ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், அல்லது அமௌண்ட் ஜாஸ்தியா, இல்ல இவர்கள் எல்லாம் பக்குவப்பட்ட திமுக காரர்கள் தன்னை காட்டி கொடுக்க மாட்டார்னு ஒரு தைரியமான்னு தெரியல. ஆனால் நீங்க பார்த்திருப்பீங்க, நேற்றெல்லாம் வலைதளத்தில் கே என் நேருடைய மகன் இது இது பெரம்பலூர் எம்பி போய் நிதியமைச்சரை சந்தித்தார்னு. சரி, நிதியமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டா ஒரு எம்பிங்கிறவர் இருபது லட்சம் மக்களை ரெப்ரசன்ட் பண்றவர். அவர் என் தொகுதி விஷயமா பேசணும்னு சொன்னா ஒரு எம்பி மந்திரி மாட்டேன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் திரு நிர்மலா சீதாராமன் திருச்சியை சேர்ந்தவர், திருச்சியில இருக்கிற சீதாலட்சுமி காலேஜில் தான் படிச்சவர். சோ தன்னுடைய ஊரை சேர்ந்தவர் வந்தாருன்னா சந்திக்கிறதுல எதுவும் இல்லை. ஆனால் அதை மீறி வழக்குகள் போகணும். ஏன்னா ஏற்கனவே துரைமுருகன் பேர்ல ரெய்டு வந்த உடனே அன்னைக்கு ராத்திரியே ஓடி போய் யாரையோ சந்திச்சாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற சில வழக்குகள் தம்பிசார்கள் இது துணை முதலமைச்சருடைய நண்பர்களுக்கு வந்த பொழுது டெல்லிக்கு போய் சூப்பர் முதலமைச்சர் ஐநூறு கோடியை ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு கொடுத்ததாகவும் பத்திரிகைகளில் செய்தி வந்தன. இதெல்லாம் எவ்வளவு நம்பிக்கை நம்பிக்கை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. சோ தங்களை காத்து கொள்வதற்கு திமுக அங்க கட்சி அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணா செய்வாங்க சார். அதாவது காங்கிரஸை உடைச்சாங்க, தமிழ் மாநில காங்கிரஸ்னு வந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து உடைஞ்சி இவரோட கூட்டணி சேர்வதற்காக ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் ப சிதம்பரம் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அந்த கட்சியில இருந்த எம்எல்ஏவை அவர் கட்சியில இருந்து உருவிட்டு தனியா திமுக சேர்த்துட்டாங்க புரசவாக்க ரங்கநாதன்ங்கிறவர். சோ எந்த கட்சியை எவ்வளவு வேணாலும் உடைப்பாங்க, எவ்வளவு வேணா ஊழல் கஞ்சாயை வச்சு பிடிக்கிறேன்பாங்க. இது போல திமுக என்ற கட்சி அரசியலில் ஜெயிப்பதற்கு ஜாதி, மதம், பொய் கேஸ்கள், ஊழல்கள் இப்படி பல செய்துள்ளது நமக்கு தெரியும். காங்கிரஸ் அதுக்கு மேல மாடியில சிபிஐ ரைடு பண்ணிக்கிட்டு மொட்டை அதுக்கு அடுத்த மாடியில அறுபத்தி மூணு சீட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வாங்கினாங்க. சோ இது எல்லாமே எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சோ இப்போ இவங்க இந்த வழக்குகளை மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், ஒவ்வொரு வழக்கறிஞரும் எழுபத்தஞ்சு எண்பதுக்கு மேல, அவங்க எல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ். இப்ப ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜுன்னா அறுபத்தி ரெண்டு வயசுல ரிட்டையர் ஆயிடுறாரு. அப்போ இவருக்கு பதினஞ்சு வருஷம் சீனியர், பத்து வருஷம் சீனியராக இருக்கிற ஒரு வக்கீல் வந்தா அவர்கிட்டயே இவங்க போய் கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அது அந்த மரியாதையில பல வழக்குகள் தள்ளி போ தள்ளி போட தள்ளி போட இப்ப கடைசி அஞ்சு மாசத்துல இத்தனை வழக்குகளும் வருது. கிட்டத்தட்ட பதிமூணு எம்எல்ஏ மந்திரிகள் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்குது. அதை தவிர எட்டு எம்எல்ஏக்கள் மேல இருக்கு, ஸோ எம்பிக்கள் மேல இருக்கு. ஸோ இது எல்லாமே இப்ப உச்சம் தொட போகிறது.
நேற்றைய தினம் பார்த்திருப்போம். அதே மாதிரி தேனியில ஒரு ரைடு நடந்ததா செய்திகள் வருது. இது மாதிரி போடி நாயக்கனூர் கிட்ட, அது என்ன, அதோட பின்னணி என்ன?
இல்ல, போடி நாயக்கனூரை சேர்ந்த திமுகவின் நகராட்சி துணைத் தலைவரோ என்னமோ அந்த அம்மாவும் அவர் கணவரும் கிட்டத்தட்ட அவர்களுடைய கம்பெனி மூலமாக கடந்த ஒரு வருஷத்துல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஏலக்காய் விற்றதாக கணக்கு காட்டியிருக்காங்க. அந்த ஏரியாலேயே அவ்வளவு டிரான்சாக்ஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. சோ அந்த டிரான்சாக்ஷன் டேட்டாஸை எடுத்து ரெய்டு அஞ்சு நாளாக நடந்து நேற்றுக்கு தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு இன்னைக்கு காலையில பத்திரிகை செய்தி சொல்லுது. இதை தாண்டி அந்த போடி இதுல திமுகவின் முதல் குடும்பத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் லேண்டுகள் வாங்கி கொடுக்கப்பட்டதாகவும் இந்த வழக்கில் அதுக்கு அவங்களுக்கு தொடர்பு இருக்கா, இதை தாண்டி தேனியுடைய முன்னாள் எம்பி இப்பொழுது வேளச்சேரியின் எம்எல்ஏ உடைய அப்பா இது அவரு அவருக்கும் காங்கிரஸ் எம்பிக்கும் அங்கேயும் நிறுவனங்கள் இருக்கு, அவங்களுக்கும் இதுல தொடர்பு இருக்கு அப்படின்லாம் செய்திகள் வருகிறது. இன்னைக்கு அறிக்கை வந்தா நமக்கு புரியும் இதுல முதல் குடும்பத்து வரைக்கும் நீளுதா என்ன இவைகள் எல்லாம் வரும். ஏன்னா அங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரும் அதே போல வால்பாறையில் பாம்பே டையிங் நிறுவனத்துக்கு சொந்தமான முடிஸ் குரூப் அல்லது பிபிடிசி பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுக்கு சொந்தமான ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கரும் திமுகவிற்கும் தலைமை குடும்பத்திற்கோ பினாமிக்கோ கைமாறியது என்ற ஒரு பத்திரிகை செய்தி உலாவியது. ஸோ இது எல்லாம் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா ஈடிக்கு நம்மளை விட மேல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு நீதிமன்றங்கள் ஈடியுடைய பவரில் கை வைப்பதால் கொஞ்சம் நிதானம் காட்டிட்டாங்க. நேற்றைய தினம் இந்த ஜார்க்கண்ட் தீர்ப்பிற்கு பிறகு எஃப்ஐஆர் போடல இல்ல க்ளோஸ் பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தடைப்படும். அதனால் இந்த வழக்குகள் விரைவுபடும் என எடுத்துக்கொள்ளலாம்.